நம்முடைய தாத்தா பாட்டிலாம் பயன்படுத்தின வண்டி எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாட்டு வண்டி தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா காரு வண்டி அது இதுன்னு நிறைய வண்டி வந்ததுக்கப்புறம் அந்த மாட்டு வண்டியை பார்க்கறதே அபூர்வமாயிருச்சு.
எனக்கு
எனக்கு இந்த வண்டி பார்த்தோன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா எங்கள் தாத்தாவெல்லாம் காட்டில் ஏதாவது தானியம் அடிச்சா உடனே சந்தைக்கு எடுத்துட்டு போகிறதுக்கு மாட்டு வண்டியில கூட்டிகிட்டு வந்து தாங்க போட்டு சந்தைக்கு எடுத்துட்டு போவாங்க. அதனால பின்னாடி அந்த கட்டையில பிடிச்சி தொங்கிட்டே நாங்கள் எங்களால் முடிஞ்ச தூரம் போவோங்க. அவங்களா பார்த்து ரொம்ப தூரம் வந்துட்டீங்கன்னு சொல்லி முடுக்கி விடுவாங்க, போங்க போங்க வீட்டுக்கு, இவ்வளோ தூரம் வராதிங்கன்னு சொல்லி. அப்படி இந்த அளவுக்கு மாட்டு வண்டி பிடிக்குங்க. அதனால தான் இப்போ மாட்டு வண்டி பார்த்தோன்னே அதில் ஏறி ஒரு பயணம் போகணும்னு ஒரு ஆசைப்பட்டு அந்த வண்டியை நிறுத்தினேங்க. யார் என்னன்னு கூட கேட்காம அந்த அண்ணாவும் நிறுத்தி எங்களை ஒரு லவுண்டு ஒரு கொஞ்சம் தூரம் கூட்டிகிட்டு போயிட்டு வந்து இறக்கி விட்டாருங்க. அண்ணாவுடைய நல்ல மனசுக்கு ஒரு நன்றிங்க. இப்போ வர குழந்தைங்களுக்குலாம் அந்த மாட்டு வண்டினா என்னன்னே தெரியாதுன்னு நான் நினைக்கிறேங்க. ஏன்னா ரிமோட் காரு அது இதுன்ட்டு என்னென்னவோ வந்துருச்சு. அதனால நான் என்ன நினைக்கிறேன்னா இப்போ வர குழந்தைங்களுக்கும் இப்படி ஒரு வண்டி தாத்தா பாட்டி காலத்துல இருந்ததுன்னு நம்ம அறிமுகப்படுத்தி வைக்கிறதுல தப்பே இல்லைன்னு நான் நினைக்கிறேங்க. கிட்ட செல்லை கொடுத்து அதுங்களை உட்கார வைக்கிறத விட நம்மளால ஆனது ஒரு கிலோமீட்டர் அரை கிலோமீட்டர் இந்த மாதிரி மாட்டு வண்டியை கூப்பிட்டு நம்ம ஒரு ரிலாக்ஸா பிள்ளைங்களை கூட்டிட்டு போனா பிள்ளைங்களுக்கும் ஒரு அனுபவமா இருக்கும். நமக்கும் பிள்ளைங்க கூட சேர்ந்து மாட்டு வண்டியில போகும்போது நமக்கும் ரிலாக்ஸா இருக்கும். அது ஒரு ஜாலியான பயணமாவும் இருக்கும். மாட்டு வண்டிக்காரனாவுக்கும் இந்த மாதிரி பழங்காலத்து வண்டி வச்சிருந்தா நமக்கு ஒண்ணுமே பிரயோசனம் இல்லைன்னு நினைக்காத நமக்கும் அந்த வண்டியில யூஸ் ஆகுதுடான்னு அவங்களுக்கும் ஒரு வாடகை கொடுத்தா அவங்களும் ஒரு சந்தோஷமா இருப்பாங்க. பிள்ளைங்களுக்கும் அந்த அனுபவம் வருங்க. உடனே ஏதாவது நினைச்சுக்காதீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா விளம்பரம் பண்றதுக்கு காசு வாங்கிட்டு விளம்பரம் பண்றாங்க, அந்த அளவுக்கு பெரிய ஆளானு இதை நினைச்சுக்காதீங்க. நான் விளம்பரமோ காசுக்காகவோ இதை செய்யல. அளவுக்கு பெரிய ஆள்லாம் நான் இல்லைங்க. பழங்காலத்து வண்டி முன்னோர்கள் பயன்படுத்துறது இன்னும் கொஞ்ச நாளைக்கு இவங்களும் வச்சிருக்கணுங்கிற ஒரு ஆதங்கத்துல தாங்க சொல்றேன். வண்டி எதுக்காவது தேவை, ஒரு விசேஷத்துக்கு தேவை, கொஞ்சம் தூரம் போறதுக்கு தேவைன்னா பாருங்க மேல நம்பர் கொடுத்துருக்குறேன். அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணீங்கன்னா அந்த அண்ணா வந்துருவாரு அப்படின்னு சொல்லிக்கிறேங்க.
மறுபடியும்.
இது விளம்பரத்துக்காக இல்லை, அந்த அண்ணாவுடைய நல்ல மனசுக்காக தாங்க இந்த வீடியோ நான் போடுறேன். மாட்டு வண்டி தேவைன்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அந்த அண்ணா எங்க இருந்தாலும் வந்துருவாரு. ஓகேங்க, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.